பைக்கில் எப்படி போக?
கொடை இருக்கு பாரு, கொடை எடுத்துட்டு ரூம்ல.
என்னால எடுக்க முடியல, கொடை தேவையில்ல. என்ன எதுக்குல நீ வேலை வாங்குற? போட்டா நீ போயிடுறேன்னா உனக்கு தேவையில்ல, நீ எடுத்துட்டு வா, எனக்கு தேவையில்ல. நான் மலையில என்ஜாய் பண்ண போறேன். புட்டி புட்டி நர்றா போவோம்.
ஏய் நடையா நீ போ. போயா.
பசிக்குதுடா. நீ போற என்ன? நீங்க ரெண்டு பேரும் விலகுங்க, நான் போய்க்கிறேன். அவர் போயிட்டாரு. வாடா, மழை பெய்யுது, துண்டு எடுத்துட்டு வரலாமோ? போன் ஒன்றும் ஆகாதா? என்ன மேலே வச்ச கொடை எடுக்க என்னையும் சேர்த்து மேலே வர வச்சிட்டியா? போவேணான்ட்டு மேலே வந்தேன் நான். சரி ரைட்டு சாப்பிடாம படுத்துடலாம் பார்த்தோம்னா
வேற வழி இல்ல,
அழகா இருக்க,
வேற வழி இல்ல.
என்ன வழி இல்லை.
இந்த டைம்ல போன் ஆச்சு, நான் போன் எடுக்க முடியுது.
நீ போ, நான் வர காசு எடுத்து நான்
சரி நல்லடா, பெருசா வருதுடா. போ போ. மழை டைம் வந்து பார்த்தீங்கன்னா 1:15 காலை சாப்பாடு.
கடையில இது என்ன அடுத்தரு
இப்போ எங்க போறோம்னா சாப்பாடு வேட்டைக்கு. காலை சாப்பாடு. காலையில இந்த மழை விட மாட்டேங்குது. பக்கத்து வீட்டில் கொடையை வாங்கிட்டு சோறு வாங்க போறோம். கொண்டாடா, அவனை இங்க போய் விரிக்க சொன்னாங்க, மடக்கு வெளியில போய் விரிச்சுக்கலாம்.
அவனை கூப்பிடு.
ஏ கொடை வாங்கிட்டு வரியா? சாப்பாடு வாங்க. பைக்ல நமக்கு ஆகவே ஆகாது. வண்டி நனையிறியா என்ன, உயிர் இல்லாம உக்காந்துட்டியா? இல்ல இல்ல அவன் வாய கார்லயே போயிருக்கலாம். என்னடா ஒண்ணு நீ எப்படி ஸ்டார்ட் எடுக்கிறேன் நானும் பாக்குறேன்டா. நல்ல வேளை இங்கிட்டலாம் தண்ணி வராதுன்னு நினைக்கிறேன். இங்கிட்டலாம் தண்ணி வருமா மழை பெஞ்சா? செம்பரம்பாக்கம் ஏரி வேற ஓப்பன் பண்ணி விட்டாங்களாம்டா. ஏட்டா பாடா படுத்துற? வா வா வான்னம்னா கொடை எங்க வா? அவன் எங்கடா? டேய் அடேய் டேய், அவன் பேர் என்ன பேரா?
முத்ராசு தம்பி,
டேய் முத்ராசு. அந்த வீட்டு ஜன்னலுக்குள்ள என்னத்தை அவ்வளோ தூரம் எட்டி மும்முரமாக பார்க்குறியான்னு தெரில. நான் எவ்வளவோ கத்தி கத்தி பார்த்தேன். ஒரு வழியாக திரும்பி பார்த்துட்டேன். கொடை வந்து இன்னொருத்தவங்க போகிறதுக்கு கொடை ஆல்ரெடி கேட்டிருந்தோம், ரிட்டன் கொடுத்துட்டோம். ஹிந்திக்கார பசங்களுக்கு தான். திரும்பவும் கொடையை எடுத்துகிட்டு வந்து கொடுறானே, ஒரு வழியாக எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டியான்.
அடுத்தரு பட்டுக்காப்பா போற சாப்பாடு வாங்க. ஏய் யாசி, நீ வா, உள்ள ஏறு, ஓடியா.
ஏய் நான் 3 பேரா? என்னை வந்து நான் வரல போனா நான் நடந்து வர்றேன். என்னமோ சொல்றியா, என்ன சொல்றியான்னு தெரியல. ஏய் என்னடா பண்ற? ஏய் ஆஃப் பண்ணிட்டேன்.
இறங்கியா.
ஓ ஐயாலடே, ஆனால் நான் நடந்து போயிடுவேன்டா சாமி, உன் கூட வண்டியில் வர்றதுக்கு. என் நேரம் கார் ஆஃப் ஆகி போச்சு. என்னடா தேடு தேடு, என்ன தேடு, என்னடா கவுரு கட்டி வச்சிருக்க?
அங்க ஒரு 3 பேரு மலையில் என்ஜாய்மெண்ட். சாப்பாடு வாங்க போறதுக்குள்ள என்ன நடக்குதுன்னு மட்டும் பாருங்க. என்னடா சவுண்டு கேக்குது? என்னடா எப்பா எப்பா என்னடா
தானே பிடிக்கிறீங்க.
அப்படி புடுறா. ஐயோ என் கண்ணுடா,
தூக்குறியா? புரியா புரியா.
இந்த பூ மயிர்த்த தாண்டா சொன்னேன். ஐயோ கொடைய பிடிச்சிட்டு போங்களே வாங்கிரும்டா. இதுல வீடியோ மாதிரி வேற எடுக்கணும் நானு.
அதான் ஜெயம் ஹோட்டல்லே வாங்கிட்டு நம்ம அப்படியே போயிடுவோம். அவன்
ஜெயமண்டல் இருக்கா?
என்ன நான் கிட்ட நின்றுக்கிறேன், நீ அங்கிட்டு போய் வாங்கிட்டு வா.
ஏன் நீ பாருங்க, இதுல இதுல நில்றா, இங்க நில்றா, நிழல்ல கூட ஏதாவது வாங்குற மாதிரி நில்றா.
நான் சண்டை போட்டுருக்கல.
நான் வாங்கிட்டு வரேன்.
புரோட்டா
ஏதாவது இது வாங்கு.
கொத்து புரோட்டா வாங்க
தொட்டு போட்டா போடுவாங்களா?
போடுவான். எனக்கு கொத்து புரோட்டா அங்கேயே ஒரு ஆம்லெட்
ஏ என்னன்னையா இருக்கு? ஆ
ரைஸ்
பிரிஞ்சு இருக்கா? கொத்து பரோட்டா இருக்கா?
சிக்கன் ரைஸ் இருக்கு.
ஆ எனக்கு ஒரு ரைஸு மாஸ்டர், ரைஸு. ஏன் ரைஸு? ஒரு ரைஸு. நான் வந்துட்டார்ல முதலாளி. ஏ வாங்க, நான் அங்கிட்டு திரும்பி வாங்கன்றீங்க. ஆ பார்த்துட்டீங்களா? ஆமா. இவனை வந்து பார்த்தோம்னா என்னைய போய் ஹோட்டலில் சாப்பாடு வாங்க சொல்லிட்டு, அதாவது எனக்கு ஒரு ரைஸும் அவனுக்கு ஒரு கொத்து பரோட்டாவும் வாங்க சொல்லிட்டு, அவன் என்ன பண்ணுறான்னா பக்கத்து கடையில் நின்று நல்லா மாசா ஸ்லைஸு லொட்டு லொசுக்குன்னு அடித்து அமுக்குறான் உள்ள. லாஸ்ட்டாக தான் நான் வந்து பார்த்தோம்னா பார்த்தேன். பார்க்கவுமே தலைவன் ஒன்றுமே பேசலை. நான் கிளம்பிட்டேன், தான் வர்றேன், நானும் வர்றேன் அப்படின்ட்டு நானும் வந்து பார்த்தோம்னா கிளம்பிட்டேன். விஷயம் என்னன்னா நீ கூப்பிடணும்டா.
வாங்கிட்டேன்.
வாங்கிக்கிறேன், வாங்கி விடு. எனக்கு வந்து இப்போ பாதாம் பால் வேணும். ஆ நீ இப்போ என்னென்ன தின்ன?
இல்லை ஒரு நபருக்கு ஒரு மாசம் கொடுங்க.
எனக்கு மாசா பிடிக்காது, பாதாம் பால் தான் வேணும்.
நீங்க கொடுங்கண்ணே.
ஏய் எனக்கு உண்மையிலே பிடிக்காது அது.
பாதாம் பால் இல்ல,
பாதாம் பால் இல்ல, உன் நேர புத்தியே தெரியல போ.
வேற ரோஸ் மில்க்கு
ஆ
என்ன தானே இருக்கு?
அவன் சொல்றதுதான் இருக்கு. மேங்கோ அந்த ஜூஸ் தான்
என்னண்ணே இப்படி சொல்றீங்க? என்ன வாங்கலாம், வேற என்ன வாங்கலாம்? 30 ரூபா எனக்கா?
10 ரூபா கொடு.
இந்த சீவல்
என்ன போட்டுறேன், பிரிச்சு எடுத்துட்டேன்.
இந்த பாக்கெட் மொத்தம் எவ்வளோ?
இதான் கால் கிலோ 45 90.
ஆ வாங்க மாட்டியா அவன்? குழப்பி அவருக்கு போட்டு கணக்கு கொண்டுவாரு.
மொத்தமா எடுக்கிறேன்னா 180 ரூபாடா
180 ரூபா வாங்குறியா?
180ஆ?
Kilo packet.
80 ரூபா மாத்தி விடு.
ஏன்னா மாத்தி விட
நீ எனக்கு
ஆனா இதுதான் வேணுமா?
எதுக்கு?
இந்த காராச்சேவு, சரி காராச்சேவு எவ்வளோ மிச்சம் தந்துருங்க.
காரஜத்துங்கிறவா வச்சிருங்க.
டேய் அதான்டா கடுக்கடுக்கு நல்லா இருக்கும்.
ஒரு டப்பா சரி மிச்சர் தான் நல்லா இருக்கும்.
நமத்து போகும்டா இது, நல்லா இருக்கும்டா கடுக்கடுக்குன்னு.
இந்த மாதிரி காலி டப்பா ஒன்று இருந்தால் விடுங்க.
எனக்கு 30 ரூபாய்க்காவது முறுக்கு உண்ணே.
ஏ அதில் 10 ரூபா விடு, 80 ரூபா மாற்றி விடு.
என் அக்கௌண்ட்ல காசு இல்லை.
என்கிட்ட 98 ரூபா தான் கிடக்கு, மாற்றி விடு. 80 ரூபா மட்டும் மாற்றி விடு.
ஏய் சாப்பாடு தான் நான் வாங்கி கொடுக்கணும்னு சொல்லி கூப்பிட்டு வந்தேன், செலவு சொல்றியடா.
சரி 20 ரூபாய்க்கு தரேன் உங்களுக்கு.
20 ரூபாய்க்கு கொடுங்க. நான் 20 ரூபாய் தின்னே ஆகணும், ஆசைப்பட்டு விடக்கூடாது.
என்ன ஸ்கேனர் எங்க?
ஏன்னா எனக்கு முதல்ல முறுக்க கொடுண்ணே, நான் சாப்பிட்டு அந்த ஹோட்டலுக்கு போய் சாப்பாடு வாங்கணும்.
அவன் அதுக்குள்ள பாட்டில் கேட்டான்.
ஒரு வழியாக வந்து அந்த கடையில் வாங்க வேண்டியதெல்லாம் வாங்கிட்டு ஹோட்டலுக்கு வந்து பார்த்தா ரைஸ் வந்து ரெடி ஆகிக்கிட்டு இருந்தது. கொத்து பரோட்டா வந்து பார்த்தோம்னா இன்னும் ரெடி ஆகலை. பரோட்டா மட்டும் லைட்டாக வந்து பிச்சு பிச்சு வச்சுருக்காரு, இன்னும் ரெடி பண்ண ஆரம்பிக்கல. ஸோ கொஞ்சம் நேரம் ஆகுன்ட்டாங்க, வேறு வழி இல்லை. மழை வந்து பார்த்தோம்னா திடீர்னு திரும்பவும் சட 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 சடன்னு பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. சென்னை சிட்டிக்குள்ளே ஃபுல்லாக எல்லா இடத்துலையுமே மழை ரொம்ப அதிகமாக தான் பெஞ்சிக்கிட்டு இருக்குது. ஸோ பார்த்து வண்டி ஓட்டுங்க. ஏ முறுக்கு சாப்பிட்றியா? முறுக்கு சாப்பிட்றியா? மாஸ்டர் முறுக்கு நீ மாட்டீங்களா? டெல் பண்ணலாம். என்ன ஆச்சு அப்படியே போட்டு மூடி வச்சுட்ட? கடையை வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோவூர் EB bus stop உள்ளே தாங்க, ஏரியாக்குள்ளே தான் இருக்குது. நல்ல வேளை இந்த கடையாவது இருந்துச்சு, இல்லைன்னா மெயின் ரோட்டில் தான் போய் அலையிற மாதிரி இருந்திருக்கும். இவன் வந்து பார்த்தோம்னா திடீர்னு கிளம்பி போயிட்டான். அவன் பாட்டுக்கு என்னை செமக்க விட்டுருவான் நினச்ச மாதிரியே பண்ணிட்டான். அதே போல் கிளம்பி போயிட்டான். நான் ரெண்டாவது மிச்சர் கிச்சர் எல்லாத்தையும் வாங்கிட்டு பொடி நடையாக நடந்து நடக்கவும் விட்டேன். இப்படிலாம் நடக்கணும் முன்னாடியே தெரியும், இவனை நம்பி போகலாமா வேணாமான்னு யோசிச்சுக்கிட்டு தான் வந்தேன். அதே போலயே நடு ரோட்டில் நிப்பாட்டி விட்டு நடக்க விட்டு ஓடிட்டான். சிறப்பாக பண்ணி விட்டியான். பண்ணுறதை பண்ணட்டும், நம்ம கிளம்பிடுவோம், அவனுக்காண்டி வெயிட் பண்ண வேணான்ட்டு நான் பொடி நடையாக நடையை கட்டிட்டேன். நம்ம அங்கங்கே தெரியுது பார்த்தீங்களா, எல்லாம் நம்ம தலைவங்க தான். ஆனால் நம்ம பக்கத்தில் வந்து விளாடுவாங்க, நம்ம கடிக்க மாட்டாங்க. வெயிட் பண்ணியிருக்கலாம். எனக்கு வந்து பசி எடுக்க ஆரம்பிச்சிருச்சு கவ கவன்னு. 2 மணி ஆகி போச்சு இல்லைங்க, காலை சாப்பாடே சாப்பிடல. அதனால் சரி ரைட்டு ஃபஸ்ட்டு நம்ம போய் சாப்பிட்லான்ட்டு நான் நடையை கட்டி வந்துட்டேன்.